கழுத்தில் உள்ள கருமையை சீக்கிரமாக போக்கணுமா? அதுக்கான சூப்பர் டிப்ஸ் இதோ. பல கிரீம்களை பயன்படுத்துறதுனாலையும் செயின் போடுறது அப்புறம் சூரிய ஒளி படுறதுனாலையும் நம்மளோட கழுத்து பகுதி ரொம்ப கருமையாக காணப்படுது. கழுத்து பகுதி கருமையாக இருந்தால் முகத்தோட அழகே சீரழிஞ்சு போயிடுது. இந்த கழுத்து கருமையை போக்க சில குறிப்புகளை இங்கே பார்ப்போம். 3 டீஸ்பூன் எலுமிச்சை சாறு, அதோட 1 டீஸ்பூன் மஞ்சளை நல்லா கலந்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் ரோஸ் வாட்டரையும் சேர்த்துக்கோங்க. இதை ராத்திரி நேரத்தில் கழுத்து கருமையான பகுதியில் தடவி ஒரு 30 நிமிஷம் கழித்து குளிர்ந்த நீரால் கழுவிட்டிங்கன்னா சருமம் ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். ஓட்ஸ் பொடியோட கொஞ்சம் தக்காளி ஜூஸை சேர்த்து பேஸ்ட்டாக செஞ்சுக்கோங்க. இதை கழுத்து பகுதியில் தடவி ஒரு அரை மணி நேரம் கழித்து நல்லா கழுவிடுங்க. ஆரஞ்சு பழத்தில் உள்ள விட்டமின் சி நம்மளோட சரும அழகை மேம்படுத்துது. அதனால் உலர்த்திய ஆரஞ்சு தோல் பொடியோட ஒரு டேபிள் ஸ்பூன் பால் இல்லைன்னா தயிரை கலந்து கழுத்து கருமையாக இருக்கிற பகுதியில் தடவிட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து சுத்தமான தண்ணீரில் கழுவினா நல்ல பலனை காணலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பால் பவுட்ரு அப்புறம் அரை டீஸ்பூன் பாதாம் எண்ணெயை நல்லா சம அளவு கலந்து பேஸ்ட் போல் செஞ்சுக்கோங்க. இதை முகம் அப்புறம் கருமை நிறைந்த கழுத்து பகுதியில் தேய்ச்சி ஒரு 15 நிமிஷம் கழித்து கழுவினா நம்ம முகத்தில் இருக்கிற இறந்த செல்கள் அப்புறம் அழுக்கெல்லாம் நீங்கி முகம் ரொம்ப பொலிவாக இருக்கும். பேக்கிங் சோடா இயற்கையாகவே கிருமிகளை அழிக்கும் தன்மையுடையது. அதனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவோட சம அளவு தண்ணி சேர்த்து முகம் அப்புறம் கழுத்து பகுதியில் தடவி ஒரு 20 நிமிஷம் கழித்து கழுவினா நல்ல பலன் கிடைக்கும். அப்புறம் இதை ஒரு நாளைக்கு 2 இல்லைன்னா 3 முறைகள் கூட நம்ம செய்யலாம். தக்காளியில் இயற்கையாகவே மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்கு. அதனால் தக்காளி சாறை எடுத்து கருமை நிறம் அதிகமாக இருக்கிற கழுத்து பகுதியில் தடவி ஒரு 30 நிமிஷம் கழித்து குளிர்ந்த நீரால் கழுவிடுங்க. இதே மாதிரி தினமும் செஞ்சுட்டு வந்தோம்னா கருமை நிறம் நீங்கி சருமம் ரொம்ப பளபளப்பாக இருக்கும். பப்பாளி பழத்தை நம்ம தினமும் சாப்பிட்டு வந்தாலே நம்மளோட சருமம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். மேலும் பப்பாளி பழத்தோட சாறு அப்புறம் எலுமிச்சம்பழத்தோட சாறு இது ரெண்டையும் சம அளவு கலந்து கழுத்து பகுதியில் உள்ள கருமையான இடத்துல தடவி ஒரு 15 நிமிஷம் கழித்து சுத்தமான நீரில் கழுவிடுங்க. இந்த மாதிரி செஞ்சோம்னா கழுத்து பகுதியில் உள்ள கருமை நிறம் சீக்கிரமாக மறைஞ்சிரும். இது போன்ற வீடியோக்களை பெற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.